பிடிக்கும். இந்த வயசுல அவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதுனாக்கா தலைவர் மாதிரி ஒரே ஒரு சூப்பர் ஸ்டாரு, உலகத்துல ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார்னாக்கா அது நம்முடைய தலைவர் ரஜினிகாந்த் தான்.
75 வயசுல யாருமே அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இந்த விஜய் ரசிகர் எல்லாம் வந்து இந்த கேலி கூத்து பண்றது இதெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
அது பாக்குறது ஒண்ணு இல்லை, யார் என்ன பண்ணாலும் அவர் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு தானே இருக்கிறாரு தலைவர். அதான் தலைவர்.
இல்ல நீங்க எல்லாம் ஒரு ரஜினி ரசிகரா வந்து நம்ம தலைவர் அப்படி சொல்லும் போது உங்களுக்கு எப்படி எப்படி எவ்வளவு மன கஷ்டமா இருக்குது?
அது மன கஷ்டம். தலைவர் ஒரு இதுல கிளிப்பிங்ஸ்ல சொல்லியிருப்பாரு அவரு, இந்த படத்துல அதாச்சும் நான் யானை இல்லை குதிரை என்ற மாதிரின்னு. அவர் எப்பவுமே ரேஸு தான்.
சொல்லுங்க, எனக்கு பாஸ் கிடைச்சிச்சுன்னா உள்ள தலைவரை பார்க்க போறேன்.
பாஸ் கிடைக்க ரொம்ப கஷ்டமாகுது.
சரி சரி,
நான் இங்கே தான் மெட்ராஸ் வரேன். எப்போ பாஸ் கிடைக்கின்ற பத்து பாஸ் கிடைக்கல. ஒரு மாவட்டத்துக்கு 5 பாஸ் 6 பாஸ் தராங்க. நான் அதனால் பற்றி கிடைக்கல. ஆகல. மேக்கப் ப்ரொடியூஸ்னா நிறைய கொடுப்பாங்க. சன் ப்ரொடியூஸ்ல கிடைக்கல. டிமாண்டு வந்தால் எதிர்பார்த்தா கிடைக்கல. தலைவருக்காக தான் வந்தோம், பாஸ் கிடைக்கல. அதனால புரியும் போல படம் மாற்ற ஃபஸ்ட் தானே.
தலைவரை பார்க்கணும்னு வந்திருப்பீங்க, எவ்வளவு ஏமாற்றமா இருக்குண்ணா
அதுதான் வந்து அது டிவியில் பார்த்தா இப்போ டிவியில் பார்ப்போம், டிவியில் பார்ப்போம். அப்போ நான் நினைச்சு போயிடுறேன்.
இன்னும் நேரா பாக்குற அந்த
தீபாவளி போகும்போது ரஜினி போவோம், நேரில் பார்ப்போம், அவங்க கை காப்பாரு, பார்த்துட்டு வருவோம். அவர் பார்த்து நான் அதிகம் பார்ப்பேன்.
மைக்குனால
தலைவர் தலைவர் படம் இங்கே எங்கள் வீடு. அதனால பலர் இந்த வயசுல சூப்பர் பக்கா நடிக்கிறாங்க, பாராட்டும். சின்ன
இவ்வளவு வயசுல இவ்வளவு மாசா இருக்காரு. ஆனா சிலவங்க வந்து தலைவர் வந்து கேலி பண்றாங்க இந்த விஜய் ரசிகர்கள். அதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
அவங்க பண்றோம் பண்ணி மாட்டோம். தனியாக தலைவர் வை, தனி வை, அவர் வழி யாரும் பின்பற்ற முடியாது.
சரி,
அவருக்கு தனி தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் தான், தனி ரஜினிகாந்த் தான், அவர் யாரும் கிடையாது.
இந்த கேலி பண்றவங்க என்ன நான் சொல்லுவேன்?
அதுதான் இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், சின்ன கல்லை மிச்சம்னா அவங்க தள்ளிட்டு போகிறோம். அது மாதிரி தான் போயிட வேண்டியதான். நம்ம ஏசனம் வழி போயிட வேண்டியதான். அதான் சொல்லுவேன், குறைக்காத நாய் இல்லை, குறை சொல்ல ஊர் இல்லை, குறைக்காத நாய் இல்லை சொல்ல வேண்டியதான். அது மாதிரி தான் போயிட்டே நம்ம வயிறு போயிட்டே வேண்டியதான்.
அதெல்லாம் பார்த்து தலைவர் ரசிகர் சோர்வடைவாங்களா?
ஸோ வருவாங்க. இருந்தாலும் ரசிக்கிற ரஜினி ரசிகர்கள் அது இந்த காலம் இந்த விட்டுவாங்க, மற்ற வச்சுக்க மாட்டாங்க.
சரி,
மற்ற ரசிகர் தான் ஏற்றுப்பாங்க. நான் இந்த படம்
என் தலைவர் நேரா பார்க்க வாய்ப்பு கிடைத்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் படம் பிடிச்சிக்கிறேன். தலைவர் பிடிச்சி தலைவர் நின்று படம் பிடிச்சி நான் வருஷம் பண்ணேன்.
சரி,
நாகர மலை பற்றி பிடிச்சிக்கிறேன். கூலி படம் பயங்கரமாக நல்லா ஹிட் அடிக்கும். 10 செம்மையா படம் சூப்பராக.
சூப்பரான கதையெல்லாம் சொல்லுவாரா?
படம் வந்து லோகேஷ் கனகராஜ் பக்கா படிக்கிற படம் நல்லா மாசாக இருக்கும். நல்லா வலிசுமா சைடாக பார்க்கறதுக்கு.
100 வருஷம் நல்லா இருப்பார் தலைவர்.
சரி
கவலையே படாதீங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. 100வது படம் ராகவேந்திரா பண்ணாரு. நேற்று நைட்டு ஒரு தூக்கமே இல்லாம அந்த படத்தை பார்த்தேன். 2:30 மணிக்கு தூங்கலான்னு பார்த்தா என்னால தூங்க முடியல. காலையில இந்த நிகழ்ச்சியை வரணுமே, நிகழ்ச்சியை பார்க்கணுமேன்னு.
சரி,
அதனால தலைவர் நிரந்தரமா நடிக்கிறது ஒண்ணு, ரெண்டாவது அவர் எனர்ஜியா இருக்கணும். அவர் வாழ்க்கையில நல்லா இருப்பாரு.
அவரை மாதிரி வேர்ல்டுலயே யாரும் இல்லைங்க. அமிதாப் பச்சன் மட்டும் கிடையாது, ஜாக்கி சான் மட்டும் கிடையாது, அமீர் கான் எல்லாம் கிடையாது.
தலைவர்.
ஒரே தலைவர் வேர்ல்டு பூரா ஒன்னே ஒண்ணு யாருன்னா சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். அந்த சூப்பர் ஸ்டார் எனர்ஜியா இருக்கணும். நாங்க கோயில் குளம் எல்லா இடத்துலயும் வேண்டிப்போம். அதனால கவலையே படாதீங்க. அவர் எனர்ஜியா இல்ல, நல்லா இருப்பாரு, யோகா பண்ணுவாரு, நல்லா இருப்பாரு. எங்களெல்லாம் குடிக்காத, சிகரெட் குடிக்காத அப்படின்னுக்கிறாரு. நான் சிகரெட்டை விட்டேன், இந்த ட்ரிங்கையும் சீக்கிரம் கூடி சீக்கிரம் விட்டுருவேன், கவலைப்படாதீங்க. என்ஜாய்.
நீங்க சொல்லுங்க, தலைவர் எவ்வளவு உங்களுக்கு பிடிக்கணும்?
நான் ரொம்ப பிடிக்குன்னா என்னோட தகப்பனாருக்கு அடுத்து நிகராக எங்க தலைவரை நாங்க நேசிக்கிறோம். அவர் ஒவ்வொரு ஆடியோ லான்ச்ல அவர் சொல்ற அறிவுரையை வந்து நாங்க பின்பற்றுறோம். இன்னமும் எங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. எனக்கு என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் இப்போ ஜெயிலர் ஆடியோ லான்ச்லயே வந்து மது பழக்கம் இருக்கக்கூடாதுன்றது நிறைய எங்களுக்கு வந்து தகப்பன் போலதான் ஒரு அறிவுரை சொல்றாரு. இந்த கூலி படத்தை திருவிழா மாதிரி கொண்டாடுறோம். நான் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து இன்னைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் இங்க இருக்க ஒவ்வொரு ரசிகர்களும் இந்த ஆடியோ launch பாக்குற ஒரு தூரத்தாச்சும் பார்த்தா போதும் அப்படின்றதுல வந்திருக்காங்க. இது செம்ம சக்சஸ்ஃபுல் ஆகும். லோகேஷ் கனகராஜ் அவர் சூப்பர் டைரக்டர். அதுலயே நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரை வச்சு எடுக்கிறது சூப்பரோ சூப்பர். இவங்க ரெண்டு பேருமே மேனேஜ் பண்றது சன் பிக்சர்ஸ். இந்த மூணு பிரேமும் சேர்ந்து உலக லெவல்ல சைலண்டா 1000 கோடிக்கு மேல இதுவாகும்.